அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து இன்ஸ்கர்ட் வந்திருக்கு, அதாவது உள்பாவாடை வந்திருக்கு. காட்டன் பாலிஸ்டர் மிக்சடில் வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டில் இருக்குது பாருங்க. இது வந்து இந்த சைஸ் வந்து அறுபது இன்ச்சு வரும். இந்த சைஸு ஃபுல்லாக சுற்று அளவுன்னு பார்த்தா நூற்றி இருபது இன்ச்சு வரும், நூற்றி இருபது சென்டிமீட்டர் வரும். இந்த சைடு மட்டும் பார்த்தா அறுபது சென்டிமீட்டர் வரும். இந்த சைடு வந்து ஃபுல் நேராக கீழே இறக்கின்னா தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வரும். இன்ஷால்லா இந்த சைஸ் உள்ளவங்க மட்டும் ஆர்டர் போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃபுல்லாக எவ்வளோ பெஸ்ட்டில் இருக்கு பாருங்க. நல்லா குஸ்லி வச்சு நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கலர் வந்திருக்கு. இந்த ஷார்ட்ஸில் ஒரு சில கலரை மட்டும் காட்டுறேன். வேணும்னா சொல்லுங்கள், வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் வந்து ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். அதை மார்க் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய ஆஃபர் போட்டுகிட்டே இருப்போம். இன்னும் நிறைய ஸ்டாக்லாம் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் என்ன ஆஃபர் போட்டாலும் அதை உடனே வந்து நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். நிறைய எலாஸ்டிக் பெட்ஷீட்லாம் வந்திருக்கு, சாரீஸ் வந்திருக்கு, நைட்டிஸ் வந்திருக்கு, எல்லாமே நிறைய வருங்க. சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. இது ஒன்று பிரித்து காட்டுற பாருங்க, இப்படி இருக்கும். இது பிளாக் கலரு. இந்த பாருங்க, ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இப்போ இருக்கும் போதே நிறைய பேர் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு தீந்துரும். இது வந்து வெறும் தொண்ணூற்றம்பது ரூபா தான். ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. குரூப்பில் இருந்தீங்கன்னா இன்ஷால்லா குரூப்பில் ஆஃபர் போட்டிருப்பேன், ஆர்டர் போட்டிருக்கலாம். நீங்கள் நிறையா வந்து ஃபோட்டோஸ் ஏதாச்சும் வேணும் இல்லை டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் எல்லாமே டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே போட்டிருப்போம். அதில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். குரூப்லேயே எல்லா ஃபோட்டோவும் வந்துடும் இன்ஷால்லா. பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.